கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். Thank you Jesus. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. அற்புதமாய் ராம் முழுதும் அடியேனை காத்தீரே. வாழ்த்துகிறேன் இயேசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. உமது செட்டை நிழலதிலே படுத்திருந்தேன் ராம் முழுதும். உமது கரம் அணைத்திடவே ஆறுதலாம் நித்திரையும். வாழ்த்துகிறேன் ஏசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. பலவிதமாம் சோதனைகள் எம்மை சூழ வந்திருந்தும் ஒன்றும் எம்மை அணுகாமல் அன்புடனே பாதுகாத்தீர். வாழ்த்துகிறேன் ஏசுநாதா, வாழ்த்துகிறேன் இக்காலையிலே. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 22வது வசனம். Let's turn our Bibles to Proverbs chapter 12 and verse 22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். God wants us to be honest in our speech, also in our walk. உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். Our truth in speech, also in actions, they please God. Bible says those who deal faithfully are his delight. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். Lying lips are abomination to the Lord. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். We read in Revelation chapter 21 and verse 8. 21:8 வெளிப்படுத்தின விசேஷத்திலே பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். பொய்யர் என்று சொல்லி நம்ம அந்த லிஸ்டில் நம்ம வாசிக்கிறோம். இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அதனால் பொய் சொல்கிற காரியங்களில், அதாவது நம்ம எப்பயுமே, அதாவது இயேசு சொன்னார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். பொய்யை களைந்து பிறனுடனே மெய்யை பேச கடவன் என்று நம்ம எபேசியரில் நம்ம வாசிக்கிறோம். We read in Ephesians, எபேசியர் 4:25, Ephesians 4 and verse 25. அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். Wherefore putting away lying, speak every man truth with his neighbor. நம்ம பொய்யை பேசாமல் உண்மையாக உண்மையானதை சத்தியத்தை நாம் பேச தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு உண்மையாய் நடக்கிறவர்களோ உமக்கு பிரியம் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இயேசுவை பொய்யை களைந்து என்று வாசிக்கிறோம் அப்பா. பொய்யர் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று வாசிக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய கிருபையை தாரும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல ஆண்டவரே, சத்தியத்தை சத்தியமாக சொல்ல எங்களுக்கு வேண்டிய கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.